ஓம் சாந்தி. நான் இந்த சரீரம் என்ற கோவிலில் மூர்த்தியாக இருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது பாப்தாதா கொடுத்த சுவமான்களை என்னுடைய புத்தியின் மூலமாக அசை போடுகின்றேன். நான் சங்கமத்தில் சேவை செய்து புகழ் பாடப்படுவதற்கு உகந்தவராக ஆகின்ற ஆத்மா. நான் வருங்காலத்தில் புருஷோத்தமராக ஆகி பூஜைக்குரியவராக ஆகிவிடுகின்ற ஆத்மா. நான் தேக அபிமானத்தை நீக்கி தந்தையின் இதயத்தில் இடம் பெறுகின்ற ஆத்மா. நான் தந்தையின் இதயத்தில் இடம் பெறுவதற்கு பரந்த புத்தி உடையவராக ஆகின்ற ஆத்மா. நான் ஞானச்சிதையில் அமர்கின்ற ஆத்மா. நான் ஆன்மீக சேவையில் ஈடுபட்டு விடுகின்ற ஆத்மா. நான் சொற்களின் மூலம் சேவை செய்வதுடன் கூடவே தந்தையை நல்ல முறையில் நினைவு செய்கின்ற ஆத்மா. இப்பொழுது நான் எல்லையில்லாத தந்தையை அறிந்திருக்கின்ற ஆத்மா. நான் எல்லையில்லாத தந்தையிடமிருந்து எல்லையில்லாத சுகத்தை அடைகின்ற ஆத்மா.
இந்த சமயம் பிராமணனாகிய நான் புகழ் பாட உகந்தவராக ஆகின்ற ஆத்மா. நான் இப்பொழுது ஈஸ்வரனின் குழந்தையாக இருக்கின்ற ஆத்மா. நான் இந்த லட்சுமி நாராயணர் போன்று ஆகின்ற ஆத்மா. நான் தந்தை மூலம் தூய்மையான தேவதையாக ஆகின்ற ஆத்மா. தந்தை இங்கு பாரதத்தில்தான் வருகின்றார். பாரதத்தின் மகிமையோ அளவற்றதாகும். தந்தை வந்து நரகத்தை சொர்க்கமாக ஆக்குகின்றார். அனைவருக்கும் அமைதி தருகின்றார். நான் தந்தையின் மூலம் ஞானம் மற்றும் யோகத்தை கற்கின்ற ஆத்மா. நான் ராஜ ராஜேஸ்வர் இரட்டை கிரீடம் அணிந்த தேவி தேவதையாக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தை மூலமாக பதித்த நிலையிலிருந்து பாவனமாகின்ற ஆத்மா. நான் பதித்த பாவனியாக ஆகின்ற ஆத்மா. நான் பிறரையும் எனக்கு சமமாக ஆக்குகின்ற ஆத்மா. நான் தந்தையின் மூலமாக சூத்திரனிலிருந்து பிராமணனாகின்ற ஆத்மா. நான் அப்பா மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்து உலகிற்கு அதிபதியாகிவிடுகின்ற ஆத்மா.
நான் தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்ற ஆத்மா. என்னை நான் சோதனை செய்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் மூலமாக குணவானாக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தையினுடைய பட்டம் என்ற தொப்பியை வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் தந்தை மீது மதிப்பு வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் எல்லையில்லாத சரித்திரம் பூகோளத்தை புரிந்து எல்லையில்லாத ராஜ்யத்தை அடைகின்ற ஆத்மா. நான் இப்பொழுது அறிவாளியாக ஆகின்ற ஆத்மா. நான் குறிக்கோளை மிகவும் உயர்ந்ததாக வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் ஞானக்கடலான தந்தை மூலமாக ராஜ ராஜேஸ்வரி ஆவதற்காக ஞானத்தை கற்றுக்கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் ஞான சுரூப அறிவாளியாகி எந்த ஒரு சங்கல்பம் செய்தாலும் வெற்றி மூர்த்தியாக ஆகிவிடுகின்ற ஆத்மா. நான் புத்திசாலியாகி மாயையின் புயல்களிடமிருந்து வெற்றி பெறுகின்ற ஆத்மா. நான் என்னை பாதுகாப்பாக வைத்துக் கொள்கின்ற ஆத்மா. நான் எத்தனை பேரை தனக்கு சமமாக ஆக்குகின்றேன் என்று மனதை கேட்கின்ற ஆத்மா.
நான் மாஸ்டர் பதித்த பாவனியாகி அனைவரையும் ராஜ ராஜேஸ்வராக ஆக்கும் சேவை செய்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. என்னிடம் எந்த ஒரு அவகுணம் இல்லையே. தெய்வீக குணம் எதுவரை தாரணை செய்திருக்கிறேன் என்று சோதனை செய்கின்ற ஆத்மா. ஒவ்வொரு எண்ணம் மற்றும் செயலை சிறந்ததாகவும் பயனுள்ளதாகவும் ஆக்கிவிடக்கூடிய ஞான சுரூபமான அறிவாளி ஆத்மா. மகிழ்ச்சியே பிராமண வாழ்க்கையின் விசேஷத்தன்மை. எனவே நான் குஷியை தானம் செய்து கொண்டிருக்கும் ஆத்மா. இவ்வாறாக இன்று பாப்தாதா கொடுத்த அனைத்து ஸ்வமான்களையும் நான் பட்டியலிட்டு என்னுடைய புத்தி என்ற பையில் சேமித்துக் கொள்கின்றேன். அதை நான் நாள் முழுவதும் அசை போடுகின்றேன். மேலும் நான் தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நன்றியை உரித்தாக்குகின்றேன். ஓம் சாந்தி.